புதுசா வந்த உறவுகளா இருந்தா அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணுங்கப்பா. புதுசா வந்த உறவுங்களா இருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. मैं ऑटो चलाता हूँ. अच्छा अच्छा रफीक, रफीक खाना खाए कि क्या खाना तू खाए? நீங்க எந்த ஊர்? நான் கோயம்புத்தூர் மணிகண்டன். வாங்க சிக்குபாய், ஹாய், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிக்குபாய் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. புதுசா இருந்தவங்களும் ஒரு லைக் பண்ணுங்க. மணி லைக் பண்ணிட்டீங்களா? சிக்குபாய் லைக் பண்ணுங்க. ரஃபிக் லைக் கரோ, லைக் கரோ. நல்லா. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா சிக்குபாய்? என்ன ஸ்பெஷல்? பேர் நல்லா இருக்கு சிக்குபாய். बिंदी बनाने की हिंदी. रफीक, मैं हिंदी थोड़ा थोड़ा मालूम हो गया। तू तमिल में बात करो और इंग्लिश में बात करो. अच्छा. நீங்க சிஸ் நலமா? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. லைக் பண்ணிக்கோங்க bro. Like two, okay. Thank you bro like பண்ணதுக்கு. நம்ம லைவுக்கு வர புதுசா வர நல்ல உள்ளங்கள் எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் ப்ரோ சிரிக்கிறீங்க? என்னாச்சு சிக்குபாய்? TN 50 drive, hi TN 50, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? TN 50 என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? எந்த ஊருன்னு கேட்கக்கூடாதுன்னு தான் TN 50னே வச்சுட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? நான் ஓல்டு ஃப்ரெண்ட். தெரியும் ப்ரோ, நீங்க எப்ப இருந்தா வருவீங்க தெரியும் சிக்குபாய். உங்க நேம்? என்னோட நேம் அஃப்ரீன் மணிகண்டன். ஃபைன், நீங்க? நான் நல்லா இருக்கேன். TN 50, TN 50 உங்க நேம் என்னன்னு சொல்லுங்க. நீங்க எந்த ஊரு? புதுசா இருந்தா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க லைவை. TN 33. அப்படியா சிக்குபாய்? Okay okay. அவர் TN 50, நீங்க TN 33. இப்போ நாங்கள் என்ன TN 99ஆ, 3N 38ஆ? अग्रासी तो तमिल में बात करो रफीक। तो தமிழ் मालूम हो गया। நீ சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டாச்சு ப்ரோ. சிக்குபாய் ப்ரோ சாப்பிட்டாச்சு. உங்க பேர் என்ன ப்ரோ? சிக்குபாய்ன்னு வச்சிருக்கீங்க. உங்க பேர் சிக்கேந்திர பாஷாவா? லியா காதலி, ஹாய் லியா காதலி அலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? புதுசா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே சிக்கு ப்ரோ. லியா காதலி அலி லைக் பண்ணிக்கோங்க.
புஜிப்பூர் வீடியோ என்னடா? புஜிப்பூர் வீடியோ ஒண்ணுமே புரியலடா. சிக்கந்தர் பாஷா, ஓகே சிக்கு பாய். நோ ரஃபிக், போடா வேலையை பார்த்துட்டு. My name Bhagavath, you name? என்னோட நேம் அஃப்ரீன். உங்க நேம் பகவத்தா? ஓகே. TN 50. என்ன ஒர்க் பண்றீங்க? TN 50. Bala, Bala, hi Bala, வாங்க. என்ன பண்றீங்க பாலா? எந்த ஊரு? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க பாலா. பாலா புதுசா வந்திருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாலா. பாலா நீங்கள் சாப்பிட்டேன். பாலா நீங்கள் சாப்பிட்டா? நான் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா பாலா? Thiruvarur, I am driving. Okay okay, திருவாரூரா நீங்க? ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பகவத்? என்ன சாப்பிட்டீங்க? என்னங்க ஸ்பெஷல் இன்னைக்கு? எங்க வீட்ல வந்து சப்பாத்தி, அப்புறம் வெஜ் குருமா. நான் சாப்பிட்டேன் தோசை. ஓ, தோசை சாப்பிட்டீங்களா? ஓகே. ஃபிஷ் கறி சோறு. ஓகே, ஃபிஷ் கறி சோறு சாப்பிட்டீங்களா? Okay, super. நீங்க எந்த ஊரு ப்ரோ? சிக்குபாய் ப்ரோ, நீங்க எந்த ஊரு? அப்புறம் பாலா ப்ரோ, லைஃப்ல எப்படி போகுது? என்ன ஒர்க் பண்றீங்க? புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ.